சங்கீதம் முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டாம் வசனம்.
கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள்மேல் இருப்பதாக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே, நாங்கள் உன் நம் நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. அப்போ ஆண்டவரை நம்பியிருக்கிற பிள்ளைகள் மேல என்ன இருக்கணும்? அவருடைய கிருபை இருக்கணும். இதை ஒரு ஜபம் போல சொல்கிறார் இந்த சங்கீதக்காரன். ஆண்டவரே, நாங்கள் உங்கள் மீது உங்கள் மீது நம்பிக்கையாக இருக்கிறோம், ஆனால் உங்கள் கிருபை என்ன பண்ணாதீங்க, எங்களை விட்டு தள்ளி விடாதீங்க, எங்களை விட்டு நீக்கி போட்டு நூ நீக்கி போட்டு விடாதீங்க, உங்கள் கிருபையினால் எங்களை காத்து கொள்ளுங்க, மூடிக்கொள்ளுங்க என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் அப்படியாக ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிப்பது போல் இது காணப்படுகிறது. இந்த வார்த்தை தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அநேகர் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கிறதில்ல? அநேகருக்கு ஆண்டவருடைய பெரிதான கிருபை கிடைப்பதில்லை, கிருபா வரங்கள் கிடைப்பதில்லை, கிருபையினால் நிறைந்து ஆண்டவருக்கென்று செயல்பட முடிவதில்லை, கிரியைகளை வெளி ஆண்டவரை வெளிப்படுத்த முடிவதில்லை. இப்படியாக பலர் என்ன பண்ணுறாங்க, பல விதமான நெருக்கங்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாம் கூட இந்த காரியத்தில் எப்படி காணப்படணும்? ஆண்டவருடைய நம்பிக்கையில் நாம் உறுதியாக காணப்பட்டு அவருடைய கிருபைகளை நாம் பெற்று இந்த பூமியில் வாழ வேண்டும். ஆண்டவருக்கென்று நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏதாயும் செய்ய வேண்டும். ஆண்டவர் ராஜ்யத்திற்கென்று அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நாம் ஏதாவது செய்யும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நாம் நம்மையும் ஆசீர்வதிப்பார், நம் மூலமாக அவருடைய ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கும் உண்டாகும். அப்போ நாம் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையாக இருப்பது போல் ஆண்டவருடைய கிருபைகள், கிருபாவரங்கள் நம் மத்தியிலிருந்து செயல்பட வேண்டும். அப்போ கிருபையும் கிருபாவரங்களும் நம்ம மத்தியிலிருந்து செயல்பட நம்முடைய நம்பிக்கை நாம் எப்படி காணப்படணும்? ஆண்டவரிடத்தில் உறுதியாய் காணப்பட வேண்டும். அப்போ அநேகருடைய வாழ்க்கையில் அந்த நம்பிக்கையில் உறுதி இல்லாமல் காணப்படுறதுனால தான் என்ன இல்லை, அவர்களால் அந்த கிருபையில் பலனடைந்து அந்த பூரணமான கிருபை பெற்று ஆண்டவருக்கென்று எழும்பி செயல்படுவதில்லை, ஆண்டவருக்கென்று பிரகாசிப்பதில்லை. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இந்த உலகத்தில் வந்த வாழ்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஆண்டவருக்கென்று செயல்பட ஆரம்பிச்சிட்டாலே என்ன உண்டாயிரும்? ஒரு பெரிய ரட்சிப்பு தேசத்தில் உண்டாயிரும். ஆனால் எல்லாருக்குள்ளும் ஆண்டவருக்கென்று அந்த செயல்படுகிற அனுபவம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஐந்து வருடம் ஆனாலும் பத்து வருடம் ஆனாலும் அநேகர் எப்படி இருப்பாங்க? சபையில் அந்த விசுவாசிங்கிற அந்த ஸ்தானத்தில் தான் இருப்பாங்க. அநேகர் என்ன பண்ணுவாங்க? ஆராதனைக்கு வருவாங்க, போவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள என்ன இருக்காது? எந்த ஒரு கிரியையும் இருக்காது ஆண்டவருக்கென்று செயல்படுகிற விதம்.
ஆண்டவருடைய கிருபை பெற்றவர்கள் என்று சொல்லும் போதும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கென்று அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, எந்த விதத்தையும் செயல்பட மாட்டாங்க, கிரியை செய்ய மாட்டாங்க, பாடுபட மாட்டாங்க. ஒரே ரொட்டீனாக அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரே ரொட்டீனாக காணப்படும். ரட்சிக்கப்பட்ட நாட்கள் எப்படி இருந்தாங்களோ அதே போல் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த நாட்களிலும் காணப்படுவாங்க. ஐந்து வருடம் ஆனாலும் பத்து வருடம் ஆனாலும் அப்படியே காணப்படுவாங்க. அப்போ ஆண்டவர் அவங்களை கொண்டும் என்ன பண்ணணும், கிரியை செய்ய வேண்டுமானால் அவங்களுக்குள்ள என்ன காணப்படணும், நம்பிக்கை காணப்பட வேண்டும். உறுதியான நம்பிக்கை. அப்படி நம்பிக்கையோடு காணப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார், அவங்களுக்கு கிருபை தந்து அவங்களை நிச்சயமாகவே எடுத்து பயன்படுத்துவார். இப்போ அநேகருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தாமல் இருக்க காரணம் அவங்களுக்குள்ள ஒரு பூரணமான நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை காணப்படுவதில்லை. அதனால் இந்த நாளில் கூட அப்படி காணப்பட்டால் அந்த நிலவரத்தில் நம்மை மாற்றிக்கொண்டு ஆண்டவரிடத்தில் உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் காணப்படுவோம். அப்போது ஆண்டவர் அதிகப்படியான கிருபை தந்து நம் ஒரு ஒவ்வொருவரையும் பயன்படுத்துவார், நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இன்னும் கூட உம்மிடத்தில் அதிகப்படியான நம்பிக்கை வைத்து உமது கிருபையில் பலன் அடைந்து உமக்கென்று எழும்ப, உமக்கென்று கிரியை செய்ய உதவி செய்யுங்கப்பா. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்ததுன்னு சொன்னீங்கப்பா. உம்முடைய வார்த்தை பிரகாரம் ஆண்டவரே நீர் எங்களை பிரகாசிக்க பண்ணுங்க, எங்களை நடத்துங்க. உமது கிருபையினால் நிறைத்து, கிருபாவரங்களால் நிறைத்து ஆண்டவரே உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அநேகருக்கு ஆசீர்வாதம் மாற்றுங்க. எங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு முறை பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உங்கள் நன்மையினால் நிரப்புங்க. கன மகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.